கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மறைவு வந்து யாராலையுமே அவ்வளோ சீக்கிரம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் வெள்ளம் தான் அவரோட அலுவலகத்துல நிக்குது. அவருக்காக அஞ்சலி செலுத்த எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. மக்கள், அவரோட தொண்டர்கள், அ திரைத்துறையை சேர்ந்த பிரபலங்கள், முதலமைச்சர், அ நடிகர் விஜய், மன்சூர் அலிகான் அப்படின்னு நிறைய பேர் வந்து தொடர்ந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறத வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, வைகை புயல் வடிவேலு வந்து ஏன் வந்து அஞ்சலி செலுத்தல? அட்லீஸ்ட் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. எவ்வளோ படங்கள் சேர்ந்து நடிச்சாங்க. அ இவரால தான் வடிவேலு வந்து ஒரு லெவலுக்கே வந்தாரு. விஜயகாந்தால தான் ஒரு லெவலுக்கு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ வந்து இப்படி இருக்கியே அப்படின்னு சொல்லி வடிவேல கூட திட்டிட்டு கூட இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ வடிவேலு வந்து அ சென்னையில யாராவது நடிகர் சங்கத்திலிருந்தோ, திரைத்துறையை சேர்ந்தவங்க யார் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, மதுரை கிளம்பி போயிருவாரு. மதுரையில யாராவது இறந்துட்டா சென்னைக்கு கிளம்பி வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வடிவேல வந்து திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய படங்கள் விஜயகாந்த் ஆகட்டும், வடிவேல் ஆகட்டும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆனா வந்து ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் இல்ல அப்படின்னா கூட, வடிவேலுவை இன்னைக்கு வரைக்கும் வந்து விட்டு கொடுத்து விஜயகாந்த் பேசினதே கிடையாது. அப்படியே பேசினாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. வடிவேலெல்லாம் வந்து பிறவி கலைஞன்யா, அவரால அவர் மாதிரிலாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் பேசியிருப்பாரு. ஆனா பாத்தீங்க அப்படின்னா, வடிவேலு வந்து மேடைக்கு மேடை விஜயகாந்தை ரொம்பவே அசிங்கமா திட்டின ஒரு வார்த்தைகள் எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். விஜயகாந்தை சரமாரியா வந்து பயங்கரமா திட்டியிருப்பாரு வடிவேலு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு ஊர் உலகமே வந்து அழுதுட்டு இருக்கு, கேப்டன் விஜயகாந்தோட இழப்பு வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு வடு-, வருத்தம் கூட வடிவேலு வந்து தெரிவிக்கல அப்படிங்கிறது மக்களோட கருத்தா இருக்கு. எவ்வளவுதான் வந்து கல் நெஞ்சா இருந்தா கூட அ, கேப்டன் விஜயகாந்தை நினைக்கும் போது கண்டிப்பா வந்து கண்ணுல கண்ணீர்கள் வந்து அ, கொட்டுது தாரை தாரையா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து வடிவேலு இந்த மாதிரி ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல, இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அதை பத்தி பேசல அப்படிங்கிறதையும், இதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.